ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ranipet மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் கரடிக்குப்பம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சமுதாய கூட்டத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் கரடிக்குப்பம், வாங்கூர், பொன்னப்பந்தாங்கல், மேல்வீராணம் ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், மகளிர் உரிமை தொகை, பட்டா மாறுதல், மின் இணைப்பு முகவரி மாற்றம், ஏரி குளம் தூர்வாருதல், குடும்ப அட்டை, கல்வி உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை மற்றும் அடையாள அட்டை, விவசாயம் சார்ந்த இயந்திரங்கள் மானிய முறையில் வழங்குதல், கலைஞர் கனவு இல்லம் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜே யு சந்திரகலா, சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் ஆகியோர் ஆய்வு செய்தனர். முகாமில் உடனடியாக ஐம்பதற்கும் மேற்பட்ட மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டு நலத்திட்ட வழங்கினார்கள். அப்போது ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், மாவட்ட குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய குழு உறுப்பினர் மாரிமுத்து, திமுக மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் வெங்கடேசன், வட்டாட்சியர் செல்வி மற்றும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.